அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் யாமினி தமிழோடு இணைவோம். இன்றைக்கி யாமினி விலாகில் திருத்தணி முருகர் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே திருத்தணி முருகர் கோயில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டுகள் கட்டப்பட்டிருக்கு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களை குறித்து இந்த படிக்கட்டுகள் கட்டப்பட்டு இருக்குது. நம்ம மேலேயே போகிறதுக்கான எல்லா வசதிகளும் இங்கே செய்யப்பட்டு இருக்குது. அதனால் மேலே போயிட்டோன்னா ஒரு பதினஞ்சு இருபது படிக்கட்டு தான் இருக்கும். ஏறி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சரை மணிக்கு ஓப்பனிங் டைம், க்ளோசிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு நாற்பத்தஞ்சுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த முருகரை தொடர்ந்து அஞ்சு நாள் கும்பிட்றவங்களுக்கு நோய்களை தீர்த்து வைப்பார், சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய முருகர். சூரனை வதம் செஞ்சு விட்டு தன்னுடைய கோவத்தை தணிக்க வந்த மலை தான் இந்த திருத்தணி மலை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சரவண பொதிகையில் குளிக்கிறவங்களுக்கு மனநோயாக இருக்கட்டும், உடல் நோயாக இருக்கட்டும், எல்லாமே தீர்ந்து போகுன்றது தான் இந்த கோயிலுடைய ஐதீகமாக இன்றைக்கி வரைக்கும் நம்பப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் ஆர்ச் மேலே ஏறும்போது ரை உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காஃபி இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சரவண பவன் ஹோட்டல் இருக்கும். அதில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கேக் லேண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீல்ஸும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யாமினி விலாகை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஹோட்டலோடைய ஃபோட்டோ இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன்.